தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். காவிரி நதிநீர் காவிரி நதிநீர் தமிழ்நாட்டினுடைய இருபது மாவட்டங்களுடைய உயிர் நீராக இருக்கிறது. இந்த காவிரி நதிநீரை நம்பிதான் delta மாவட்டத்தினுடைய விவசாயிகள், delta மாவட்டத்தினுடைய விவசாயிகள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்தினுடைய விவசாயிகளும் இந்த காவிரி நதிநீரை நம்பிதான் இருக்காங்க. எப்போதுமே நமக்கு ஒரு பிரச்சனை வரும், காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, karnadakaவில் கன்னடர்களை தேடி கண்டுபிடித்து அடிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். கடந்த காலங்களில் கேபிஎன் தனியார் பேருந்து, அந்த பேருந்தெல்லாம் தீயிட்டு கொளுத்திய காட்சிகளை நம்ம பார்த்துருப்போம். தமிழர்களை தேடி கண்டுபிடித்து karnadakaவில் தாக்கியதையும் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாம குடிப்பதற்கு நீரா கேட்குறீங்க, இந்தாங்க உங்க எங்களுடைய சிறுநீரை குடிங்க அப்படின்னு தமிழர்களை கன்னடர்கள் இழிவுபடுத்திய காட்சிகளையும் நம்ம பார்த்தோம். இப்படி பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக காவிரி மீது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் குடகு என்ற பகுதி தமிழர்களுடைய பகுதி. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது குடகு karnadaka போனதுனால இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் காவிரி நதிநீரை கேட்டு கையேந்தி நிற்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனைக்கு முதன்மையான காரணம் யாருன்னா ஐயா கருணாநிதி அவர்கள் தான். கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்தில் இருக்க போது அந்த காவிரிக்கான ஒவ்வொரு ஆண்டும் வந்து தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. அந்த தீர்மானத்தை சரியாக கடைபிடிக்காம அதுக்கு அடுத்த கட்ட ஒப்பந்த ஒப்பந்தம் வந்து போடாத காரணத்தினால இன்னைக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பண்றோம்னா காவேரியில தண்ணீர் கேட்டு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். வருடத்துல அதிகபட்சமாக ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ தான் காவேரியில தண்ணி வருது, மற்ற நாட்கள்ல வருவதில்லை. ஆனால் எப்போதெல்லாம் பெருமழை பெய்கிறதோ அப்போதெல்லாம் karnadaka அணை நின்றாதான் காவிரியை திறந்து விடுறாங்க. ஆனா karnadaka அரசு காவிரியில மேகதாது அணையை கட்ட போறேன்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம தமிழர்கள் அதை கட்டக்கூடாதுன்னு போராட்டம் பண்றோம். ஆனா karnadaka அரசு அதை கட்டுவோம்னு சொல்றோம். ஆனா இதே திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா karnadakaவில் காங்கிரசினுடைய ஆட்சி அமைவதற்காக Tamil Nadu இலிருந்து karnadaka சென்று அங்க பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. குறிப்பா விசிகவினுடைய தலைவர் தொல் திருமாவளவனாக இருக்கட்டும், மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசனாக இருக்கட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்களே அங்க போய் ஆதரவாக நின்ற காட்சிகளை நம்ம பார்த்தோம். இதே karnadakaவில் தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி முதல்வரை வந்து பாடையில ஏத்துறோம் அப்படின்னு சொல்லும் போது Tamil Nadu இல் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் வாய்மூடி இருக்கும்போது யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். அதே போல இப்ப பாத்தீங்கன்னா அதிமுகவின் சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்காரு. அதுல என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காவிரி மேலாண்மை குழு ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. அந்த கூட்டத்தை போதும் கூட திமுக வந்து வாய் திறந்து பேசல, மௌனம் காத்துச்சு. அதன் விளைவாக இன்னைக்கு karnadaka அரசு காவிரியில மேகதாது அணை கட்டுவதற்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இதற்கு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த திட்ட ச திட்டத்தை திட்ட மேலாண்மை நீங்க செயல்படுத்தலாம், அது எப்படிப்பட்ட திட்டம் அப்படிங்கிறத நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க.
இதன் பின்னணியாக என்னன்னா, karnadakaவில கன்னடர்கள் வந்து அங்க காவிரியில மேகதாது அணையை கட்டிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் Tamil Nadu ல பாலைவனமாகும் சூழல் இருக்கு. குடிப்பதற்கு நீரை சேமித்து வைத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னா எந்த ஆட்சியாளர்கள்ட்டையும் பதில் இல்லை. குறிப்பா அந்த திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சியில பதில் இருக்கான்னு கேட்டா பதில் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் காவிரியை நாங்கள் மீட்போம், காவிரியினுடைய உரிமையை நாங்கள் பெறுவோம், முல்லை பெரியாரினுடைய உரிமையை பெறுவோம், மேகதாதுவில் அணை கட்ட விட மாட்டோம்னு திமுக எப்படி கச்சத்தீவை மீட்போம்னு ஒவ்வொரு தேர்தலையும் அறிக்கையை சொல்லுவாங்களோ அதே போல ஒவ்வொரு தேர்தலையும் காவிரியுடைய அறிக்கையும் வந்துடும். அந்த விதத்துல இன்னைக்கு திமுக செய்த இந்த துரோகம் என்பது கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்தை வந்து பாலைவனமாக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, காவிரி மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அந்த திட்ட அறிக்கைகளை நீங்க செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போதும் இந்த திமுக அரசு வாய்மூடி மௌனம் காக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, karnadakaல இருக்கக்கூடிய திமுக குடும்பத்தினுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக. ஏன்னா karnadaka அரசுக்கு எதிராக ஒருபோதும் திமுக பேசாது. கடந்த காலத்துல இதே திமுக அரசுக்கு எதிராக கன்னடர்கள் என்ன பண்ணாங்கன்னா, முதல்வர் மு க ஸ்டாலினுடைய உருவத்தை பாடையில ஏத்துனாங்க. உதயநிதிக்கு செருப்பை வீசிலாம் அடிச்சாங்க, முகத்துல செருப்பாலே அடிச்சாங்க உதயநிதி புகைப்படத்தை. அப்போது கூட வாய் திறந்து பேசல. ஆனா karnadakaல காங்கிரஸ் ஜெயிக்கணும்னா மொத ஆளா போயிட்டு திமுக நிற்கும். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பாலைவனமாக போகுது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் சொல்லுவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப காவிரி நீரை நம்பிதான் delta மாவட்டத்துல விவசாயிகள் விவசாயம் பண்றாங்க. delta மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தஞ்சாவூராக இருக்கட்டும், புதுக்கோட்டையாக இருக்கட்டும், திருவாரூராக இருக்கட்டும், மயிலாடுதுறையாக இருக்கட்டும், பூம்புகார் போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகள், இப்படி பல பகுதிகள் வந்து காவிரி நீரை வைத்து தான் விவசாயம் பண்றாங்க. அப்படிப்பட்ட காவிரி நீரை வந்து இன்னைக்கு நம்ம உரிமையை இழக்க போகிறோம். இதை நம்ம பல முறை சொல்லிட்டு இருக்கோம், திமுக வந்து தமிழர்களை ஒருபோதும் காப்பாத்தாதுன்னு. நாளைக்கு திமுக என்ன பண்ணும்னா, Tamil Nadu ஐ மொத்தமா அடகு வச்சுட்டு நாளைக்கு எங்கேயாவது ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிடுவான். ஆனால் நீருக்கும் சோறுக்கும் கஷ்டப்பட போறது நம்ம தான். நெல் விவசாயி அறுவடை பண்ணி நெல்லை கொண்டு வரான். அந்த நெல்லை கொண்டு போய் கொள்முதல் நிலையங்களை கொள்முதல் பண்ணுவதற்கு அரசு தானிய கிடங்குல இடம் இல்லை, அதனால மழையில நனைஞ்சு முளைச்சி போகுதுங்கிற செய்திகளை கேட்கும் போது நமக்கு எவ்வளவு வலிக்கிறது. அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் இருக்கக்கூடிய மது பாட்டில்களை பாதுகாப்பதற்கு ஷட்டர் போட்டு, நல்ல ஏசி எல்லாம் போட்டு, நல்ல சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள்லாம் வைத்து பாதுகாவலர்கள்லாம் போட்டு பாதுகாக்கிறீங்க. ஆனா சாப்பிடக்கூடிய உணவு, இந்த உணவு இன்னைக்கு மழையில நனைஞ்சு முளைச்சி போயிடுது. அதுலயும் ஒரு அமைச்சர் சொல்றாரு, வேளாண்மைத்துறை அமைச்சர், கொஞ்சம் தானே முளைச்சிது அப்படின்னு. அவர் மண்டையில கொஞ்சோண்டு மூளை இருந்தா கூட இப்படிலாம் பேசுவாரான்னு நமக்கு தெரியல. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு இந்த காவிரியினுடைய உரிமையையும் திமுக கொடுத்து விட்டு கை கையில எதுவுமே இல்லாம வேடிக்கை பார்க்குது. அப்ப திமுக வேடிக்கை பார்க்கல, நம்ம தமிழர்கள்லாம் ஏங்கி தவிக்கிறோம். மேகதாதுல அணை கட்டிட்டாங்கன்னா காவிரியினுடைய வரக்கூடிய காவிரி நீரும் வராம போயிடுமே அப்படின்னு நமக்கு பதபதக்குது, நமக்கு பயம் வருகிறது. குடிக்கக்கூடிய நீருக்கு என்ன பண்ணுவோங்கிற அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. ஆனா ஸ்டாலினுக்கோ உதயநிதி அவர்களுக்கோ இல்ல திமுகவினுடைய அமைச்சர் பெருமக்களுக்கோ திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ திமுகவினுடைய இருநூறு ரூபாய் ஊப்பிகளுக்கோ இதை பத்தி பிரச்சனை இல்லை. அப்ப யாருக்கு பிரச்சனை? சோறு திங்கிற குடிநீர் குடிக்கக்கூடிய நமக்கு தான் இது பிரச்சனை, தமிழர்களுடைய பிரச்சனை. Tamil Nadu ல இருபது மாவட்டம் பாலைவனம் ஆயிடுங்கிற செய்தியை கேட்கும்போது நமக்கு பயமா இருக்கு. அப்ப இப்போதும் இந்த திமுக அரசு மௌனம் காக்கிறதுனா இந்த திமுக அரசை மிக வன்மையாக கண்டிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கணும். ஆனால் இதுவரைக்கும் திமுக வாய் திறந்து பேசல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, திமுக ஒவ்வொரு முறையும் இதை நாடகம் ஆடுது அப்படின்ட்டு. இதே போல தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களுமே தொடர்ச்சியாக காவிரி நதிநீரை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. காவிரி நதிநீர் என்பது நம்மளுடைய உயிர் நீர் அப்படின்னு. ஆனா இது யாருமே கண்டுப்பதில்லை. ஒவ்வொரு முறையும் திமுகக்கு ஓட்டை போட்டு திமுகவை வெளில வச்சிடுறீங்க. ஆனா நீங்க கடைசியில ஏமாந்து போய் நிக்கிறீங்க. இந்த முறை அதை பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.